வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா. ம்
பார்த்து வாங்க.
ம்
வீடே பாலடைஞ்சு போய் கிடக்கு. பார்த்து சார், பார்த்து வாங்க. எப்படி இருந்த குடும்பம் தெரியுமா சார்?
ம்
எப்பவும் கலகலன்னு சிரிப்பு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். அந்த சின்ன பொண்ணு தண்ணியில் விழுந்து இறந்ததும் மொத்த குடும்பமே உடஞ்சி போச்சு.
ம்
பையன்தான் தண்ணியில் தள்ளி விட்டு கொன்னுட்டான்னு பெற்றவங்களுக்கு வருத்தம். பாவம், சின்ன வயசுலேயே பையனையும் எங்கேயோ கொண்டு விட்டுட்டு அவங்களும் ஊரை விட்டு போயிட்டாங்க. பத்து பதினஞ்சு வருஷம் இருக்கும். இப்போ எங்கே இருக்காங்கன்னே தெரியல சார்.
ம்
அவர் பாளையங்கோட்டை இன்ஜினியரிங் காலேஜில் தான் வேலை பார்த்தாரு. அவரை பார்க்கலான்னு நானும் தேடி போனேன். வேற காலேஜுக்கு மாறி போயிட்டாருன்னு சொல்லிட்டாங்க.
Aarthi, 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 Aarthi.
வெற்றி, வெற்றி, என்னாச்சு? வெற்றி, என்னடா? டேய் வெற்றி, வெற்றி, என்னடாச்சு உனக்கு?
வெற்றி, என்னடாச்சு? என்னடா பண்ற? வெற்றி,
ப்ரொஃபசர், நான் ஆர்த்தியை பார்க்கணும்.
என்ன பண்ற? டேய் அவசரப்படாத, சொல்லுடா.
வெற்றி வேணாண்டா வெற்றி.
டேய் நீ அங்க போனா கொன்னுடுவாங்கடா, தயவு செய்து புரிஞ்சுக்கோ. நான் சொல்றது கேளு.
அக்கா வீட்ல கல்யாண பேச்செல்லாம் அடிபடுது. நீ பண்ற அடாவடிக்கு கருப்பா ரவுடி மாப்பிள்ள கிடைச்சா என்ன பண்ணுவ?
ஹலோ, அதெல்லாம் ஏன் சாய்ஸ்.
அப்ப பஞ்சவர்ண ஃபீலிங்ஸ், ஐபிஎஸ் ஆபீசர் மாப்பிள்ள.
என்ன பஞ்சவர்ண பேச்செல்லாம் அடிப்படுது?
பஞ்சவர்ணம், இந்த ஐபிஎஸ் மாப்பிள்ள கனவெல்லாம் ப்ளீஸ் விட்டுரு. அதெல்லாம் நமக்கு ஒர்க் அவுட் ஆகாது. நாங்கெல்லாம் ஃப்ரீ பேர்ட்.
அக்கா யாரையோ செலக்ட் பண்ணிருப்பா போல இருக்கு.
ஏய், அப்படிலாம் ஒண்ணும் பண்ணிடாதடி.
பார்க்கலாம் பார்க்கலாம். முதல்ல உன் சின்ன பொண்ண சரியா வள. இப்பவே இவ்ளோ வாய் பேசுறா.
எனக்கு என்னமோ இவ மேல நம்பிக்கை இல்லம்மா.
என்னாச்சு?
ச்சே, பெட்ரோல் போட மறந்துட்டேன்.
போதும், பார்க்கவே பாவமா இருக்கு. ரொம்ப டயர்ட் ஆயிட்டீங்க, கொடுங்க.
கல்யாணத்துக்கு முன்னாடி விழுந்து விழுந்து பாசத்தை காட்டுறவங்க அப்புறமா கண்ணீர் வடிச்சு அழுதா கூட கண்டுக்கிறதே இல்ல. சார் எப்படி? வெறும் சிரிப்பு தானா? துரு துருன்னு அழகா வாயடியா இருக்கிற பொண்ணுங்களை தான் பசங்களுக்கு பிடிக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். நான் அப்படி இல்லையா?
ஆ? கொஞ்சம் அதிகம்.
அப்போ என்ன உனக்கு பிடிக்கும்?
ம், ரொம்ப எங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிருக்கீங்க.
அம்மா கேட்டாங்க யார் அந்த பையன்னு. இருபத்தஞ்சு வருஷம் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நல்ல பொண்ணா இருந்தது போதும். இனிமே உனக்கு நல்ல பொண்டாட்டியா இருப்பேன். வா போலாம், வா போலாம்.